வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அப்னாதாலுடைய தலைவர் அனுப்பிரியா பட்டேல் மினிஸ்டர் அவங்க பேசிய ஒரு பேச்சு வந்து இப்போ வந்து யூபியில் மட்டுமல்ல, இந்திய அரசியலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம்? அனுப்பிரியா பட்டேல் வந்து இப்போதான் மினிஸ்டர் ஆகுறாங்க. மூணு தடவை ஒரே தொகுதியில் எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அவர்கள் இன்னைக்கு யூபியில் வந்து யோகி அரசாங்கத்துக்கு ஒரு நம்பிக்கை மிகுந்த பார்ட்னர். அவங்க என்ன சொல்றாங்க? எங்க ஏரியால எங்களுக்கு கிடைத்த ஓட்டு, அதாவது அனுப்பிரியா பட்டேலுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஓட்டு எனக்கு கிடைக்கல, அதுக்கு பா காரணம் கூடூர் தொகுதி எம்எல்ஏ வந்து ராஜபையா. ராஜபையா பற்றி நிறைய நம்ம பேசியிருக்கோம். அவர் ஒரு நாலு எம்எல்ஏ வச்சிருக்காரு. ராஜ்யசபா நடந்தபோது யோகி ஆதித்யநாத் அவர் வீட்டுக்கே போய் அந்த ஆதரவை கேட்டார். அதுக்கப்புறம் அகிலேஷும் கேட்டார். ஆனால் ராஜபையா வந்து பிஜேபிக்கு கொடுத்துட்டார் ஆதரவு. ஏன்னா அவர் வந்து ஒரு கேங்ஸ்டாரு, ஒரு நாலு டிஸ்ட்ரிக்டை கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. தொடர்ந்து இந்த கேங்ஸ்டாரோட தான் பிஜேபியும் எஸ்பி ரெண்டு பேரும் மாறி மாறி கூட்டணி வைப்பாங்க. யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க பக்கம் சாயறது அவருடைய வழக்கம். ஏன்னா நிறைய கேஸ் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராஜபுத்திரர்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு கடைசி நேரத்தில் ராஜபையா வீடியோ போட்டார். நம்ம இதை பதிவு பண்ணியிருந்தோம். ராஜபையா என்ன சொன்னார்? இன்னைக்கு இருக்க நேரத்தில் ராஜ்யசபால நான் பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்தேன், ஆனால் இப்போ இல்லைங்க, ராஜபுத்திரர்கள் அவங்களுக்கு இஷ்டப்படி போட்டுக்கோங்கன்னு சொன்னார். அப்போவே நம்ம சொன்னோம், இது பிரச்சனை, இவர் வந்து அகிலேஷுக்கு தான் துணை புரிகிறாருன்னு சொன்னோம். அதுதான் நடந்தது. ஏன்னா பெரும்பாலான தொகுதிகளில் ராஜபுத்திரனா ஓட்டு போடல. என்னங்க, ஏற்கனவே தலித்துகள் போயிட்டாங்க, இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள், யாதவர்கள், இப்போ திடீர்னு பார்த்தா இவங்க, ஏன்னா குஷ்வா இனமும் போயிடுச்சுங்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜபுத்திர இனத்துடைய அடையாளமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராஜபையா, யோகி ஆதித்யநாத், இப்போ இருக்க சிஎம் அவரே ராஜபுத்திர இனம் தான். அது அவிஷ்டா ராஜபுத்திரன் வரும் அவர் பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங். ஆனால் என்ன பிரச்சனைனா, ராஜபுத்திரர்களை தொடர்ந்து பிஜேபி அவமதிக்குது, பிராமின் லாபி ரொம்ப அதிகமாகுது. இந்த ஜிதேன் ஜிதேன் ஜிதேந்திரா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஏற்கனவே காங்கிரஸ்ல இருந்தார். அவர் தான் பிராமினுடைய முகம் காங்கிரஸ். அவர் என்ன பண்ணிட்டாரு, பிஜேபி போயிட்டார். அவருக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நம்ம கம்யூனிட்டிக்கு கொடுக்கல, சும்மா பேருக்கு யோகியை வச்சுட்டு மோடி தான் எல்லா வேலையும் பண்றாரு அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அப்னாதல்ல இருக்கக்கூடிய அனுப்பிரியா பட்டேல் மோடி அவர்களுக்கு வேண்டியப்பட்டவங்க, யோகிக்கு சும்மா தெரிஞ்சவங்க அவ்வளவுதான் ஒழிய மோடி மோடிக்கு தான் வேண்டியப்பட்டவங்க. அப்ப யோகி ராஜபுத்திர இன வாக்குகளை தன்னிடம் சேர்க்க தயவ தவறிவிட்டார். அவங்க என்ன சொல்றாங்க மறைமுகமா, ராஜபையாவை குற்றம் சாட்டல, அவங்க குற்றம் சாட்டுறது ஸ்ட்ரெயிட்டா யோகியை. யோகி வந்து ராஜபுத்திர இனருடைய மக்களுடைய வாக்குகளை எங்களுக்கு வந்து கொடுக்கல. சரி, இதனால என்ன பாதிப்பு? அதான் பாதிப்பு. ஏன்னா ஒன்பது தொகுதிக்கான இடைத்தேர்தல் வருது.
அதுல பெரிய பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிறதுனால அவங்க பேசுறாங்க. கொஞ்ச நஞ்சமா இவங்க பேச போவ இங்க மட்டும் இல்லை, ராஜபையாவுடைய ஆதிக்கம் ஜார்க்கண்ட்லயும் இருக்குது. ஜார்க்கண்ட்ல போய் நிஷாத்னு ஒருத்தர் பார்த்துருக்காரு, அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போடுங்க அப்படின்னு அவர் தூண்டி விடுறாரு அப்படின்னு ராஜபையா மேல சொல்றாங்க. சரி, ராஜபையாவை நீங்க என்ன பண்ண முடியும்? ஏன் நிறைய கேஸ் இருக்குது, உள்ளத்துக்கு போடலாம். உள்ளத்துக்கு போடுறது அவ்வளோ ஈஸியானா ஈஸி இல்லை. ஏன்னா நாலு எம்எல்ஏ வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ராஜபுத்திரையினும் இவங்க மேல ரொம்ப கடுப்புல இருக்காங்க பிஜேபி மேல. இப்ப சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரஸுக்கும் என்ன ஒரு பெரிய ஹோல்டு, ஒண்ணுமே இல்லாத காங்கிரஸ் இன்னைக்கு ஒன்பது சீட் எப்படி ஜெயிச்சது? அதாவது சமாஜ்வாதிக்கும் காங்கிரஸுக்கும் இடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ நீங்க உத்தரப்பிரதேச அரசியல் எடுத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அந்த ஓபிசி அப்படிங்கிறவங்க வந்து ஒட்டுமொத்தமாக வந்து பிஜேபிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனாங்க ஓட்டு. அது அவர்களுக்கு பெரிய கை கொடுத்தது. யாதவர்கள் வந்து அகிலேஷ் ஆதரிச்சாங்களே பெரும்பாலும் அந்த பக்கம் போயிட்டாங்க. ஒரு பக்கம் தலித் வாக்குகள், தலித் வாக்குகள் சொல்லும் போது மாயாவதி ஒரு காலத்துல பதினேழு பதினெட்டுல வாங்கினாங்க. இந்த தடவை அவங்க பெற்ற வாக்குகள் ஒன்பது தான். அந்த தலித் அங்க இருக்கக்கூடிய ஒரு நாலு எம்பிக்கள் காங்கிரஸ்ல ஒரு ரெண்டு பேர் வந்துட்டாங்க, சமாஜ்வாதி ரெண்டு பேர் வந்துட்டாங்க, ரெண்டு பேர் ஜெயிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்துல வந்து முஸ்லீம்னு ஒருத்தர் அவமானப்படுத்துனாங்க. அடுத்த நாள் போய் ராகுல் காந்தியை சந்திச்சாரு, அவர் காங்கிரஸ்ல சேர்ந்து எம்பி ஆயிட்டார். அப்ப தலித்துகளும் இந்த பக்கம் வந்துட்டாங்க. சரி, நம்பிட்டு இருந்த ராஜபுத்திரரும் போயிட்டாங்கும் போதுதான் சிக்கல். ஏன்னா பூமிகார்னு ஒரு சமூகம் இருக்குது, அவர்கள் பாரம்பரியமா பிஜேபி தான் ஓட்டு போடுவாங்க, உயர் ஜாதியினர். அதுலேயே பிளவு வந்துடுச்சு அப்படிங்கிறாங்க. அதாவது அகிலேஷ் யாதவ் ஒர்க் பயங்கரமா பண்ணியிருக்காரு, வலிமையான ஆட்களை போடுறது பார்க்கறதே இல்லை. அது அவங்க குடும்பத்திலேருந்தே அஞ்சு பேர். பிஜேபி அவர் என்ன ஒரு ஃப்ராட் பண்ணலாம், பிஜேபியை உடைக்கணும், என்ன பண்ணலாம்? இந்த தடவை பிஜேபி மிருக பலத்தில் இருக்குது, அப்போ என்ன பண்ணலாம்? கேங்ஸ்டாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஜெயிக்கணும். முதல்ல பிஜேபி என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணாங்க, வலிமையான ஆட்களை போடுறது, அதே வலிமையான ஆட்களை போட்டு மோத விட்டு அப்படிதான் ஜெயிச்சாரு. கிட்டத்தட்ட பன்னெண்டுக்கு மேற்பட்ட தொகுதியில் அந்த மாதிரி ஆட்களை தான் போட்டிருக்காரு. பிஜேபிக்கு பெரிய டஃப் கொடுத்துருக்காரு, அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ அனுப்பிரியா பட்டேல் இந்த நேரத்தில் இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏற்கனவே தேர்தல் நேரத்தில் அவங்க இதே மாதிரி ஒரு கருத்தை சொன்னாங்க, மன்னர்களுடைய ஆதிக்கம் முடிந்து விட்டது, இப்பெல்லாம் இவிஎம் மிஷின்ல தான் ராஜ்யம் நடக்குது அப்படின்னு சொல்லி ராஜபையாவை சீனார். யார்? ராஜபுத்திர இனத்தை சீனது முதல் அவங்க தான். உடனே அங்க இருக்கக்கூடிய ராஜபுத்திரர்கள் பெரிய ரியாக்ட் பண்ணி அப்பவே போராட்டம் நடத்தினாங்க. பெரிய பணக்காரர்கள் இன்னைக்கு ராஜபுத்திர இனம் ஒட்டு மொத்தமா நெட்வொர்க் வேலை செய்யுது. அதாவது ராஜபுத்திர இனம்ங்கிறது நம்ம நம்ம இவங்க இனம் மாதிரி, இந்த ரூபாலா வந்து தட்டினார்ல அந்த மாதிரி அவங்க நிறைய பணம் படைத்தவர்கள். அவங்க என்ன பண்றாங்க, ரன்வீர் சீனான்னு அமைப்பெல்லாம் வச்சிருக்காங்க. அங்க ஊர்ல போனவங்களுக்குலாம் தெரியும். அங்க போனீங்கன்னா நீங்க கூட கூட்டு போவாங்க அந்த அமைப்பினர். ரன்வீர் சேனா அங்கெல்லாம் நக்சலைட் ஆதிக்கம் பெரிய பிரச்சனையா இருக்கும். அங்கே போனால் அது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமா இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அனுப்பிரியாவின் கருத்து இப்போ மறுபடியும் ஒரு மோதலை உண்டாக்கி இருக்கிறது. அனுப்பிரியா பட்டேலுக்கு பெரிய முக்கியத்துவத்தை மோடி கொடுக்கிறார், தேவையில்லாம அந்த அம்மா பேசுறாங்க அப்படின்னு இப்போ பிஜேபியில பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது ராஜபையாவை கூட்டணிக்கு வரலாம்னு நினைச்சா இவங்க தேவையில்லாம அவரை பாய்ச்சிக்கிறாங்க, இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, எம்பி ஆகிட்டு போயிடுறாங்க, மினிஸ்டர் ஆகிட்டு போயிடுறாங்க, நாங்கள்லாம் பாதிக்கிறது அப்படின்னு புகைந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக இன்னும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஒரு கூட்டம் போடுறதா இருக்காங்க. பிரச்சனை ஆரம்பித்து விட்டது, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம்.